ஒரு மனிதன் எப்படி சித்தனாக மாறுகிறான்? அவன் சித்தனாகுவதற்கு அவன் என்னென்ன செய்ய வேண்டும்? அவன்தான் செய்ய வேண்டுமா, இல்லை அவனை இயற்கை செய்ய வைக்குமா? அவன் அதை எப்படி உணர வேண்டும்? அதை சொல்ல எப்படி உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கு இப்போ நம்ம விளக்கங்களை தேடலாம். ஒரு மனிதன் ஒரு சரி தவறு என்ற ஒரு எண்ணத்திற்கு வர வேண்டுமானால் அதற்கு அவங்க மூதாதையருடைய பாரம்பரிய குணாதிசயங்கள் அங்கே இருக்க வேண்டும். பல முறையாக பல பேரும் பலர் கற்றுக் கொடுத்தது, பலருடைய வழிமுறைகள், பலருடைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தல், இப்படி சிலர் பிறருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு தகுந்தாற்போல் மாறி நானும் ஒரு சித்தர் வழியில போறேன்னு சொல்றவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க.